இந்த படத்தில் எனக்கு ஆச்சரியம். சார் சொல்லுங்க சார். சார் அதெல்லாம் வேணாம், சாதாரணமாக எவனையும் மதிக்கலை, கண்டுக்கவே மாட்டீங்க அப்படி பேசுங்கன்னார். சார் ஒரு மணிக்கு ஷூட்டிங் போனேன், ரெண்டு மணிக்கு நடித்தேன், நாலு மணிக்கு முடிஞ்சிருச்சு கிளம்புங்கன்னார். சார் என்ன சார் முடி அவ்வளோதான் சார் முடிஞ்சிருச்சுன்னாரு. சார் என்ன நடிச்சேன்னு எனக்கே தெரியல, படம் பார்த்து தெரிஞ்சுங்கன்ட்டார். தேட்டருக்கு டப்பிங் தேட்டருக்கு போனேன், ஒரு நாலு மைக்கு. சார் என்ன சார் எதில் பேச, நீங்கள் பேசுங்க அது கேட்ச் பண்ணிக்கன்னார். நான் கொஞ்சம் சவுண்டா வாப்பா உட்கார். சார் அதெல்லாம் சாதாரணமாக அங்கே என்ன பேசுனீங்க அதே பேசு, வாப்பா உட்கார் அது பேசுங்க. சார் இது எப்படி சார் என் காதுலேயே ஓடல, உழுந்துரு வாங்க அப்படின்னாரு. இப்படி பேசி எனக்கே ஒரு வித்தியாசமான டப்பிங் ஒரு இது. டைரக்டருக்கு ரொம்ப டைரக்டர் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒவ்வொரு சீனும் அழகாக சொல்லி தந்தார். சில டைரக்டர் சொல்லி தரப்போ அப்படியே ரசித்து அவங்கள மாதிரி நடிக்கணும்.